வணக்கம் செல்ல குட்டிகளா, நான் உங்க சாந்தி சரவணத்தை. வழக்கம் போல இன்னைக்கு நாம கன்னிக்கோயில் ராஜா மாமா எழுதின கரடி டாக்டர் என்ற புத்தகத்துல இருந்து நெருப்புக்கு பயந்த விலங்குகள் என்ற கதையை தான் நாம கேட்க போறோம். நெருப்பு பார்த்தா நமக்கும் பயந்தானே, இந்த விலங்குகள் ஏன் பயப்படுதுன்றது கதைக்குள்ள போய் பார்க்கலாமா? அது ஒரு சோழவன காடு. அங்க வந்து மக்கள் எல்லாம் வீடு கட்டி சின்னதா குடியேறிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா போக காட்டுல இருந்த மரங்களை தங்களோட தேவைக்காக வெட்டி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் போனோடனே அந்த மரங்களை சந்தைக்கு விலைக்கு விற்பனை செய்ய போனாங்க. விற்பனை செஞ்சாங்களா, அது ரொம்ப நல்ல வியாபாரமா ஆயிடுச்சு. அந்த வியாபாரத்தை அவங்க வந்து அதுல இருந்து பணம் வரவே என்ன பண்ணாங்க, மரங்களை வெட்டி வெட்டி எடுக்கிறது தொடர்ச்சியா ஒரு வேலையா வச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம காடு எல்லாம் ஊரா மாறிக்கிட்டே போச்சு. ஒரு மரம் விட்டு இன்னொரு மரத்துக்கு தாவும். எது தெரியுமா? நம்ம குரங்கு தான். விளையாடிட்டு இருந்த குரங்குகள்லாம் மரம் வெட்டுறதை பார்த்து ரொம்ப கவலையாயிடுச்சு. காட்டுக்குள்ள போயிட்டு மத்த மரங்க விலங்கு கிட்ட எல்லாம் சொல்லலாம், எச்சரிக்கை பண்ணலாம்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள வருது. நண்பர்களே, காட்டில் உள்ள மரங்களை எல்லாம் மக்கள் வெட்ட தொடங்கிட்டாங்க. ஆரம்பத்துல ஒரு சில பேர் தான் மரம் வெட்ட வந்தாங்க. இப்போ நிறைய மக்கள் நிறைய கருவிகளோட, நவீன நவீன கருவிகளோட வராங்க. மரங்களை பத்து நிமிஷத்துலயே வெட்டி வீழ்த்திடுறாங்க அப்படின்னு கவலையா சொல்லுச்சுங்க. உடனே மத்த விலங்கெல்லாம் என்ன தெரியுமா சொல்லுது? குரங்குகளே பயப்படாதீங்க, அவங்க தேவைக்குதான் ஒண்ணு ரெண்டு மரத்தை வெட்டுவாங்க, மிச்சத்தெல்லாம் அவங்க வெட்ட மாட்டாங்க, அப்படியே விட்டுடுவாங்க அப்படின்னு சொல்லுது. நண்பர்களே, மனிதர்கள் ஆசைக்கு அடிமையானவர்கள். மரங்கள் மூலமா அதிக வருமானம் வரும்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால தினமும் காலையில வந்து மரத்தை வெட்டி எடுத்துட்டு போறாங்க, இன்னமும் வெட்டுவாங்க அப்படின்னு ஒரு குரங்கு சொல்லுச்சு. ஆமா, பல மரங்கள்ல கூடுகள் முட்டைகள் எல்லாம் இருந்துச்சுல, பறவையோட கூடும் முட்டையும் இப்ப எங்க அதெல்லாம் காணோம்? மரத்தை வெட்டும் போது அதையும் சேர்த்து வெட்டி வீழ்த்திட்டாங்களே, பறவைகள் எல்லாம் முட்டையும் கூடையும் இழந்துட்டு வேற எங்கேயோ பறந்து போயிடுச்சே அப்படின்னு கவலையா இன்னொரு குரங்கு சொல்லுது. இது ரொம்ப சிந்திக்க வேண்டிய செய்தி தான். ஆனா அந்த மனிதர்களை நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு கரடி சொல்லுச்சு. நம் காட்டின் ஓரத்துக்கு சென்று பயம்படுத்தலாமா அப்படின்னு இன்னொரு நரி சொல்லுது. நாம பயன்படுத்தினா அவங்க போயிடுவாங்களா? இன்னைக்கு வேணா போவாங்க, ஆனா மறுநாள் திருப்பி வந்துருவாங்களே, அதுவும் நெருப்போட வருவாங்களே அப்படின்னு இன்னொரு கரடி சொல்லுது. இப்ப என்ன செய்யறது அப்படின்னு கரடி கேக்குது. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா ஒண்ணும் நடக்காது, மரங்களும் வெட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு குரங்குகள் எல்லாம் சொல்லுது. சரி, குரங்குகள் பயப்படுறது நியாயமான விஷயம்தான். நம்ம காட்டை காப்பாத்த நாம குரல் கொடுப்பது தானே நம்ம கடமை அப்படின்னு நம்ம கரடி சொல்லுது. சரி, நாளைக்கு காலையில மனுஷங்கெல்லாம் வரத்துக்கு முன்னாடி நம்ம காட்டின் எல்லைக்கு போயிடுவோம். எல்லாரும் ஒவ்வொரு மரத்துக்குள்ள ஒளிஞ்சுப்போம். அவங்க வந்த உடனே நம்ம எதிர்ப்பை தெரிவிக்கலாமா அப்படின்னு நரி சொல்லுச்சு.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி அப்படின்னு குரங்குக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. மறுநாள் காலையில மரங்களுக்கு இடையில ஒளிஞ்சுக்கலாம்னு சொல்லி வந்த விலங்குகள் எல்லாம் அங்க ஆயிரக்கணக்கான மரங்கள் எல்லாம் தரையோட தரையா வெட்டப்பட்டிருக்கிறத பார்த்து ரொம்ப கவலையாயி அதிர்ச்சி அடைஞ்சிடுச்சு. நண்பர்களே, குரங்குகள் சொன்னதை நம்ம சாதாரண எடுத்துக்கிட்டோம். ஆனா இங்க பாருங்க, எவ்வளவு மரத்தை இப்படி வெட்டி போட்டிருக்காங்க, கணக்கே தெரியலையே அப்படின்னு விலங்குகள்லாம் பேசிக்குது. இவங்க நம்ம காட்டை அழிக்காம விட மாட்டாங்க, அவங்கள விரட்ட நமக்கு இன்னும் பலம் தேவை, மிருகங்கள் உதவியும் கேட்கலாம் அப்படின்னு சொல்லுது கரடி. நல்ல நல்ல யோசனை அப்படின்னு குரங்கு சொல்லுச்சு. உடனே சில விலங்குகள்லாம் காட்டுக்குள்ள போய் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி, பாருங்க மனுஷங்கள்லாம் வந்து மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க, நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து போராடுவோம்னு சொல்லிட்டு எல்லா விலங்குகளும் யானை போன்ற பெரிய விலங்குகளையும் கூப்பிட்டுட்டு வருது. மனிதர்கள் எல்லாம் இவங்க எதிர்பார்த்தபடி பெரிய பெரிய வண்டி பிடிச்சி டர் டர்ன்னு அப்படி வண்டியில வந்து கையில இருக்கிற அருவியை எடுத்து மரங்களை வெட்ட வராங்க. திடீர்னு குரங்குகள் எல்லாம் அவங்க மேல கொர் கொர் அப்படின்னு மேல போய் விழுது. அதை ஏற்கனவே எதிர்பார்த்துட்டு இருந்த மனுஷங்கெல்லாம் என்ன பண்றாங்க, தீப்பந்தத்தை எடுத்து அப்படியே சார் சார்னு குரங்கு மேல காமிக்கிறாங்க. அந்த நேரத்துல நம்ம கரடியும் நரியும் உள்ள வந்து அவங்கள நெருப்பை காட்டி பயமுறுத்துறாங்க. அந்த நெருப்பை காட்டி பயமுறுத்துற உடனே ம நரிகளும் குரங்குகளும் பின்னோக்கி இருக்கும்போது நம்ம யானை இருக்குல்ல, தும்பி கையில தண்ணி எடுத்துன்னு வந்து அப்படியே நீர் பந்தத்து மேல சர் சர் சர்ன்னு அப்படி தண்ணி அடிக்குது. இதை எதிர்பார்க்காத மனுஷங்க எல்லாம் தப்பிச்சா போதும் அப்படின்னு வண்டியை விட்டு கட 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 கடன்னு ஓடிட்டாங்க. ரெண்டு யானை வந்து வண்டியையும் கருவையும் தும்பிக்கைய பிடிச்சி டமால் அடிச்சு டபால் தூக்கி போட்டுடுச்சு. மனுஷங்கெல்லாம் ஓடி போன பிறகு குரங்குகள் எல்லாம் அந்த அறுபட்ட மரத்தை அடிபாகம் இருக்குல்ல, அங்க உட்காந்துட்டு, இதுல தானே நாங்கெல்லாம் ஊஞ்சல் ஆடணும், தாவி தாவி கு குதிச்சோம் அப்படின்னு அந்த நினைவுகளோட வருத்தமா அப்படியே உட்கார்ந்து இருக்கு. குரங்குகள் போனதை நினைச்சு கவலைப்படாதீங்க, இனி இந்த இடத்த வளமாக்க மரங்கள் நடுவதை பத்தி யோசிப்போம் அப்படின்னு நம்ம யானை சொல்லுது. மரங்கள் வளரும் வர நாங்களும் உங்களுக்கு உதவியா இருக்கிறோம் அப்படின்னு மற்ற விலங்குகளும் சொல்றாங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி அப்படின்னு குரங்குகள் எல்லாம் சொல்லுது. நம்மளும் இந்த கதையை கேட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்திய சரவணன் அத்தை.